வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 28 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு நேற்றைக்கு சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் இடைப்பட்ட பகுதியில் நகர்ந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது தரையோடு இணைந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் மகாராஷ்டிராவின் நாக்பூர் முதல் அலகாபாத் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து, குறிப்பாக இரு காற்று இணைவு என்பது மகாராஷ்டிரா மாநிலத்தோட நாக்பூரை மையமாக வைத்து கொட்டி தீர்க்கிறது. இந்த நிகழ்வானது தொடர்ந்து வடமேற்காக, இன்னும் சொல்லப்போனால் மேற்கு வடமேற்காக குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதி வழியாக பாகிஸ்தான் பகுதியின் தெற்கு பகுதியை நோக்கி நகரும். இருகாற்று இணைவு என்பது தொடர்ந்து மகாராஷ்டிராவிலையும் மத்திய பிரதேசத்திலையும் குஜராத்திலையும் ராஜஸ்தான்லையும் நடைபெற்று குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, குறிப்பாக மும்பை உட்பட இப்பொழுது மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா மும்பை மாநகரத்திற்கும் மகாராஷ்டிராவோட நாக்பூருக்கும் தான் அதீத மழைப்பொழிவு கொட்டி வருகிறது. நாக்பூர் தான் நம்பர் 1 இடம், ஓயவே இல்லை ஒரு வாரமாக மழை. நாக்பூரிலிருந்து அது ஜோத்பூர் வழியாக இந்த நிகழ்வு பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகரும். மழைப்பொழிவு இருகாற்று இணைவு குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேச பகுதியில் அமையும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினால படிப்படியாக காற்று சற்று திசை மாறும். அதாவது வங்கக்கடல் நோக்கி வருவது வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி திரும்பும். இதனால மேற்கு காற்றோட வேகம் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தாலும் வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி 29, 30ஆம் தேதியில் உருவாக போகிற காரணத்தினால தொடர்ந்து வங்கக்கடல் நோக்கி வலிமை குறைந்த தென்மேற்கு பருவக்காற்று நுழையும். இந்த தென்மேற்கு பருவக்காற்று ஈரப்பதத்தை, கடல் நீராவியை கூடுதலாக எடுத்துக்கொண்டு வராமல் சுடன்று மேலெழுந்து வருகின்ற காற்றாக, குளிர்காற்றாக கேரளாவிலே நுழையும். அதாவது உயரழுத்த காற்றாக கேரளாவிலே நுழையும்.
அதாவது கடல் நீராவி இல்லாமல் குளிர்ந்த நீராவி காற்றாக உள்ளே நுழையும். இதன் காரணமாக தமிழ்நாட்டிலே பகலில மேக உற்பத்தி குறைவாக இருக்கும், மேற்கு காற்று வலுவாக இருக்கும், வறண்ட காற்று இருக்கும். அதாவது புழுதி அள்ளி கொட்டக்கூடிய காற்றாக மதியத்துக்கு மேலே மாலையில் இருக்கும். அந்த காற்று வறண்ட காற்று கேரளாவில் நுழையும் பொழுது அதாவது குளிர்ந்த காற்று கேரளாவில் நுழையும் போது அதில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில மதியத்திற்கு மேல் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றைய மழைப்பொழிவு நீலகிரியில் இல்லை. ஆனால் நீலகிரியில் கடுமையான காற்று, 50% பகுதிகளில் தொடர்ந்து மின் விநியோகம் பாதிப்பு. ஒரு பக்கம் மரத்தை வெட்டி கொண்டே இருந்தாலும், அதாவது விழுகின்ற மரத்தை அப்புறப்படுத்தினாலும் தொடர்ந்து மரங்கள் விழுந்து கொண்டே இருக்கிற காரணத்தினால மின்சார ஊழியர்களுக்கு மிக கடுமையான சவால் நிறைந்த இந்த வானிலை தென்படுகிறது நீலகிரி மாவட்டத்தில். நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மிகவும் அத்தியாவசிய தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவிற்கு மரங்கள் சாய்கிறது. அந்த மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதாவது விழுகின்ற மரத்தை மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து. ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு 18-19 சென்டிமீட்டர் அவலாஞ்சியில் இருந்த போதும் நேற்றைக்கு, அதாவது நேற்று முன்தினம் நேற்று காலை 8:30 மணி வரைக்கும் 18 சென்டிமீட்டர் இருந்த போதிலும், ஆனால் இன்றைக்கு அது சுமார் 3 சென்டிமீட்டராக குறைந்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி கூடலூர், பந்தலூர், பைக்காரா மற்றும் கேரளாவோட வயநாடு, கர்நாடகாவோட குடகு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு தொடர்கிறது. கர்நாடகா அணைகளிலிருந்து, அதாவது ஹேமாவதி அணையிலிருந்து திறந்துவிடப்பட்டு கொண்டிருந்த நீர் சுமார் 77,000 58,000 குறைந்து 50,000 குறைந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த குறைக்கப்பட்ட நீர் குடகிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது இப்போ கூடுதலாக. எது எப்படியோ கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் 1 லட்சத்திற்கு குறையாமல் தொடர்ந்து இன்றும் வரும். 1,43,000 இருந்தது நேற்றைக்கு. அந்த 1,43,000 கபினிலிருந்து வந்ததும் சேர்த்து தற்பொழுது ஒகேனக்கல் மற்றும் பிலிகுண்டுல 1,55,000 வந்து கொண்டிருக்கிறது இந்த அதிகாலை நேரத்தில். ஆக கபினிலிருந்தும் 30,000 கண்ணாடி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. குடகிலிருந்தும் ஹேமாவதி ஏரங்கிலிருந்து வரக்கூடிய தண்ணீரும் சேர்த்து மொத்தம் 1,50,000 கண்ணாடிக்கு 1,25,000க்கு குறையாமல் தற்பொழுது வந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த நிலையில இப்பொழுதுக்கு மேற்கு காற்று மட்டும் நீலகிரியில் வலுவாக இருந்து கொண்டிருக்கிற நிலையில பாலக்காட்டு கணவாயில நேற்றைக்கு கடுமையான மேற்கு காற்று பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டை பகுதிகளில் மின் விநியோகம் பாதிக்கும் வகையில் அங்கேயும் கடுங்காற்று, ஆனால் மழை இல்லை. தூறல் மேகமூட்டத்துடன் முடிவடைந்தது. சில இடங்களிலே லேசாக பெய்திருக்கும், வால்பாறையில் மிதமாக பெய்திருக்கும். அந்த மழைப்பொழிவை விட கன்னியாகுமரியிலையும் ஆரல்வாய்மொழி பகுதி, அதாவது ஆரல்வாய்மொழி வரை கன்னியாகுமரி சாரலும், திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில், அதாவது குற்றாலம், செங்கோட்டை, புளியக்குடி, கிருஷ்ணாபுரம் மற்றும் அதன் ஒட்டியுள்ள பகுதிகளில் சாரல் மழைப்பொழிவு நேற்று இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் கொடுத்துருக்கோம். இந்த பொழுது விடியும் நேரத்தில் கூட சாரல் வந்து கொண்டிருக்கோம். இன்னும் சற்று நேரத்தில் தேனி மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் அந்த சாரல் கிடைக்கும். காரணம், வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வரக்கூடிய அந்த காற்றும், அதாவது நேற்றைக்கு பகல் பொழுதில் இருந்த தரை வெப்பமும் சந்திப்பை ஏற்படுத்தி இந்த இடத்துல நள்ளிரவுக்கு பின் மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. இந்த அதிகாலை நேரத்தில் தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையில் கொடுக்கக்கூடிய சாரல் சற்று தீவிரம் குறைந்து தேனி மாவட்டத்தில் வால்பாறை மற்றும் தேனி இடைப்பட்ட பகுதியில் மூணாறு மற்றும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் இன்றைக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு வால்பாறைக்கும் நீலகிரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இது இன்றைக்கு பகலிலே வடகடலோர வட உள் மாவட்டங்களில் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரியிலையும் நேற்றைக்கு நனைக்கும் மழை கொடுத்துருக்கோம். கொடுக்காவிட்டாலும் உள்ள விழுப்புரம் பகுதிகளில் கொடுத்துருக்கோம். புதுச்சேரி சென்னை இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு தூறல் நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கலாம். இந்த நிலையில் நாளையிலிருந்து இந்த காற்று திசை மாறுகின்ற காரணத்தினால ஈரப்பதம் நீராவி இல்லாத, கடல் நீராவி இல்லாமல் குளிர்ந்த காற்றாக தமிழ்நாட்டில் நுழையும் வகையில் அந்த காற்று அமையும் என்பதனால தமிழ்நாட்டில் வெப்பம் மிகுந்திருக்கும். மதியத்தில் வெப்பம் மிகுந்து மாலையில் வெப்ப சலன இடிமழை பொழிவு, அதாவது வங்கக்கடலோட வடக்கு பகுதியில் வலுவான நிகழ்வு இருந்ததன் காரணமாக தெற்கு காற்று டெல்டா மாவட்டங்கள் வழியாகவும் ராமநாதபுரம், ராமேஸ்வரம் வழியாகவும் அதேபோல் தூத்துக்குடி கடலோரத்தை ஒட்டி தமிழ்நாட்டில் வளைந்து நெளிந்திருக்கக்கூடிய கடலோர பகுதிகளெல்லாம் ஏறி இறங்கி வடக்கு நோக்கி வடகிழக்கு நோக்கி வங்கக்கடலோட வடக்கு பகுதியை நோக்கி வலுவாக பயணித்துக் கொண்டிருந்த காற்று என்பது தற்பொழுது வேகம் குறையும் என்பதனால மேற்கிலிருந்து வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வரக்கூடிய காற்றை கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவை தமிழ்நாட்டிலே நாளையிலிருந்து 29ஆம் தேதி திங்கட்கிழமை மாலையிலிருந்து ஆங்காங்கே ஏற்படுத்த போகிறது. 29ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு கண்டிப்பாக ஒரு 10 நாட்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவை தமிழ்நாட்டிலே கொடுக்க இருக்கிறது. முதலிலே அது வடகடலோரம் வட உள் மாவட்டங்களிலே கொஞ்சம் கூடுதலாக கொடுத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கித்தான் கொடுக்கும்.
அருகருகே கூடுதலாகவும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் கொடுத்து கொண்டிருக்கோம். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களிலே அடுத்தடுத்த நாட்களில் கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் 30, 31 மற்றும் ஆகஸ்ட் 1, 2, 3 தேதிகளிலே மழைப்பொழிவு உறுதியாக தெரிகிறது. கோடியக்கரை முனை மற்றும் தலைஞாயிறு பகுதி கூட, வேளாங்கண்ணி கோடியக்கரை முனை இடைப்பட்ட பகுதி வரைக்கும் கூட அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்குள்ள மாலை இரவிலே ஏதேனும் ஒரு நாள் கிடைக்கும். கண்டிப்பாக திருத்துறைப்பூண்டி வரைக்கும் ஒரு சில நாள், அதாவது ஓரிரு நாள் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நாளாவது கோடியக்கரை முனையை எட்டும் அளவிற்கு மழைப்பொழிவு அமையும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவு வரக்கூடிய ஆகஸ்ட் 3 ஆடிப்பெருக்குக்குள் கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கிடைக்கும். தென் மாவட்டங்களில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதி, மதுரை வடக்கு, திண்டுக்கல் போன்ற மாவட்ட பகுதிகளிலையும் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளிலையும் மழைப்பொழிவு வரக்கூடிய 31 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1, 2, 3 தேதிகளில் கிடைக்கும். விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி உள்பகுதி மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், தேனி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், மதுரை மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் மேற்கு காற்றோட வேகம் குறைவாகி வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவை இந்த மாத இறுதி நாட்களிலும் அடுத்த மாத முற்பகுதியிலும் கண்டிப்பாக ஒரு நாளாவது ஒரு இடத்துல கொடுக்கும். அது குறைந்தபட்சம் நனைக்கும் மழை முதல் தூறல் மழை, அதிகபட்சமாக மிதமான மழை, ஓரிரு இடங்களில் சற்று கனமழை பொழிவு கூட கொடுக்கலாம். உங்களுக்கு எப்படிப்பட்ட மழை அமையும் என்பதை முன்கூட்டியே சொல்ல முடியாது. காரணம், இது வெப்பச்சலன இடிமழை. எங்கே வெப்பம் அதிகரிக்கிறதோ, எங்கே கிழக்கு மற்றும் தெற்கு காற்று சந்திக்கிறதோ, மேற்கு தெற்கு தென்கிழக்கு கிழக்கு காற்று எல்லாம் சந்திக்கக்கூடிய இரு காற்று இணையும் பகுதி, வெப்பம் மிகும் பகுதி, இவையெல்லாம் வளிமண்டலத்தில் எந்த இடத்துல இணையுதோ அந்த இடத்துல மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்தி அது கடலோரம் வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை இரவில் மதியத்தில் மேற்கு மாவட்டங்கள்லையும், மாலை இரவில் உள் மாவட்டங்கள்லையும், மாலை நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் கடலோரத்திலையும் கொடுக்கக்கூடிய இந்த மழை வரக்கூடிய 29லிருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்குள் ஆங்காங்கே கொடுக்கும். அந்த மழை எந்த நாளும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். உங்களுக்கு எந்த நாளிலும் அமையலாம். ஆனால் நாளையே உங்களுக்கு பொழியும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் நாளையிலிருந்து மழைப்பொழிவு பட்டியல் வர தொடங்கிடும் தமிழ்நாட்டிலே கடலோர மாவட்டங்கள்லையும் உள்பகுதிகளிலையும் 31, 30ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதியில் கூடுதல் இடங்களில் மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் நாள் அது 7ஆம் தேதி வரை பொறுமை காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டும் என்பதையும், வரக்கூடிய நாட்களிலே வெப்பசலன இடிமழைப்பொழிவு படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கப் போகிறது என்பதை நினைவில் கொண்டோம். தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து ஒரு 20,000 கனஅடி வரைக்குமாவது குறைந்தபட்ச மழைப்பொழிவை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும். தற்பொழுது 1,00,000 கனஅடிக்கு மேல் வந்தாலும் அது 75,000ஆக 50,000ஆக குறைந்து 35,000ஆக குறைந்து அது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் 6, 7 தேதிகளில் அது 25,000ஆக குறைந்தாலும் 20,000த்திற்கு குறையாத அளவிற்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். ஆகவே அணையிலிருந்து திறக்கப்பட்டாலும் நீர் திறக்கப்பட்டாலும் 120 அடிக்கு கொள்ளளவை நாளை மறுதினம், அதாவது 30ஆம் தேதி எட்ட இருக்கிறது. 30ஆம் தேதி காலை 120 அடி கொள்ளளவை முழு கொள்ளளவை எட்டி கூடுதல் தண்ணீரையும் 121 அடி வரை சேமித்து, அதாவது 95 TMC வரை சேமித்து கூடுதல் உபரி நீரை திறக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கிற நிலையில் அது இறங்கு முகத்திற்கு சென்றாலும் திறப்புக்கேற்ற வரத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும் வகையில் மழைப்பொழிவு அமையும் என்பதை திரும்ப திரும்ப, அதாவது திறப்பை விட கூடுதல் வரத்து இருக்கும் என்பதை நினைவுபடுத்தி, மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, தமிழ்நாட்டிற்கு சூரியன் குத்துக்கதிர் ஆகஸ்ட் மாதத்தில் வரும் என்பதனால் வளிமண்டல சுழற்சி அமைந்து செப்டம்பர் அக்டோபரில் வளிமண்டல சுழற்சியும் தென்மேற்கு பருவமழையும் இணைந்த மழைப்பொழிவாக செப்டம்பர் அக்டோபரில், சரி ஆகஸ்ட் பிற்பகுதி செப்டம்பர் அக்டோபரில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதையும், வடகிழக்கு பருவமழை ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இந்த ஆண்டு இருக்கிறது என்பதையும் மீண்டும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.